நாராயணா. ஓம் ஸ்ரீம் ஆதித்தாச சோமாய மங்களாய புதாயஸ்த குரு சுக்கிர சனியப்ச ராகவே கேதுவே நம. சரஸ்வதி நமஸ்கிருதமஸ்ய தாமசி விசாரணை பவிஷ்யாமி. ஸ்ரீ மகத்திர மாமுனி. இப்போ வந்து நான் வந்து என் பேர் வந்து கோடாலிகள் தசரதன் நாயுடு ஜோதிடர். நான் வந்து கிட்டத்தட்ட 26 வயசுலேருந்து இந்த தொழிலை ஈடுபட்டு நான் செய்துக்கிட்டு இருக்கேன். என்னோட கொள்கை வந்து சாஸ்திரத்தில் இருக்கும்படி சொல்லி அவங்க வந்து நல்லா இருக்கணும், எல்லா சுகங்களையும் அனுபவிக்கணும், அதாவது தான் பெற்ற இன்பம் வந்து வையகமே பெற வேண்டுங்கிற நோக்கத்தில் நான் இந்த தொழிலில் ஈடுபட்டு ஒரே முயற்சி செய்து நான் வந்து செய்துக்கிட்டு இருக்கேன். இது வந்து பரம்பரையில் ஒட்டி வந்த தொழில் எனக்கு. அதாவது எங்கள் தாத்தாவும் செய்துக்கிட்டு இருந்தார். எங்கள் நயனா வந்து திருமண அமைப்பாளராக இருந்துக்கிட்டு ஜாதகமும் பார்ப்பார். அவர்கிட்ட இருந்து கொஞ்சம் சில நுணுக்கங்கள்லாம் தெரிஞ்சுக்கிட்டேன். தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் வந்து நான் புக்கு வாங்கி படித்து அப்புறம் முறையாக கல்வி கற்று சர்டிஃபிகேட்லாம் வாங்கி வச்சிருக்கு. அவங்க 2 சர்டிஃபிகேட் எனக்கு கொடுத்துருக்குறாங்க. அதாவது ஜோதிட ரத்னா விருது பெற்ற கணித ஜோதிடருங்கிற சர்டிஃபிகேட்டு, படித்த சர்டிஃபிகேட்டு, 2 சர்டிஃபிகேட்டுமே என்கிட்ட இருக்குது. அதை வச்சு தான் இப்போ வந்து நான் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். மக்களுக்கு வந்து அவங்களுக்கு எந்த சூழ்நிலையில் கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி பரிகாரம் நான் சொல்லி அந்த தெய்வத்தை வணங்குங்க அப்படின்னு சொல்லி அவங்க குலதெய்வத்தை வணங்குற முறைகளையும் மற்ற அவங்களுக்கு எந்த பரிகாரம் எந்த தெய்வத்தை வணங்கினால் அந்த இது தீருங்கிறத அனுசரித்து ஆராய்ச்சி பண்ணி அது மாதிரி சொல்லிக்கிட்டு வர்றேன். அது வந்து நல்லாவும் இருக்குது. பல பாராட்டுகள் எனக்கு தெரிவிச்சிருக்கிறாங்க. ஒன்றும் குறையில்லாமல் வந்து மக்கள் ஆதரவு எனக்கு இருக்கிறதுனால இந்த தொழிலை நான் வந்து விடாமல் செய்துக்கிட்டு இருக்கேன். இப்போ வந்து எனக்கு வந்து வயசு 62 ஆகுது. இருந்தாலும் 26 வயசுலேருந்து எனக்கு இந்த ஒரு அனுபவங்கிறது இருக்குது. அதனால் என்கிட்ட ஜாதகம் பார்க்குறவங்களுக்கும் அதே மாதிரி ஒரு அதிர்ஷ்டம் வசங்கிறது. அதுவும் நான் ஒரு மாரியம்மன் கோவில் சந்நிதியில் உட்காந்து பார்த்துக்கிட்டோம். பாரபட்சம் இல்லாமல் அம்மனோட சக்தி ஏற்றுக்கொண்டு அந்த எது.